ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது ஜோதிட ரீதியாக பெற்றோர்கள் பிள்ளைகளை எந்த கிரகத்தின் தசாபுத்தி காலங்கள்ல ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் அப்படின்றதுதான். அதாவது அந்த வயதுக்கு இருபது இருபத்தொரு வயசுக்கு மேல, ஒரு முப்பது வயசுக்கு மேல போகும் பட்சத்துல அவங்களோட வாழ்க்கை அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா சிறு வயது காலம் என்பது இருபது இருபத்தொரு வயசுக்குள்ள என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டங்கள்ல பசங்க என்ன கத்துக்கிறாங்களோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிற சுச்சுவேஷன். அப்ப நிறைய பிள்ளைகள் வந்து அஹ் வழி தவறி போவதற்கான அந்த ஏஜ் வரம்பு என்பது இருபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கிறதுனால பெற்றோர்கள் கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு கடமை என்பது இருக்கு. அதை நம்ம அவங்களுக்கு தெரிய முடியாத சுச்சுவேஷன் இருந்தாலும் பசங்க எப்படி போவாங்கன்றது முறையா ஒரு ஜோதிடர் அணுகி இது போல விஷயங்களை தெரிந்து கொண்டு பசங்களை வழிநடத்தும் பட்சத்துல நல்லா சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப குழந்தைகளை பொறுத்த வரையில ரெண்டு வகைகள் என்பது இருக்கிறாங்க. ஒரு நூத்துக்கு ஒரு ஐந்து சதவீத ஒரு பிள்ளைகள் மட்டும்தான் இயற்கையாகவே நல்லா ஒரு படிக்கணும், நல்லா சொல் பேச்சு கேட்கணும். அந்த பசங்களை சின்ன வயசுல கேட்டாங்கன்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா எல்லா குழந்தைகளும் அப்படி இருப்பதில்லை. அதற்கான காரணம் சூழல்களும் அந்த சூழல்களை உருவாக்கக்கூடிய அந்த குழந்தைகள் பிறந்த அந்த நாள் நேரம் அந்த அப்படின்ற அந்த ஜாதக அமைப்பும் என்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதாவது நிறைய குழந்தைகள் வந்து தவறான ஒரு பாதைக்கு போறதுக்கான காரணம் லாஜிக்கலா வந்து பேரண்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து வளர்க்கக்கூடிய தன்மை சொல்லுவாங்க. ஆனா பேரண்டிங்கே இல்லாத அனதை அனதையாக சிறு வயதுல இருந்து நல்ல உச்சத்தை தொட்ட மிகப்பெரிய லீடர்ஸ்லாம் நம்ம உலகத்துல இருந்து இருக்கிறாங்க. அப்ப பேரண்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்கள அதுக்கும் மீறி பின்னாடி ஒரு விஷயம் செயல்படுது அப்படின்றதுதான் ஒரு விஷயம். ஓகேங்களா? ப்ராப்பர் பேரண்டிங்கே இல்லைனாலும் அந்த குழந்தை வந்து நல்ல சிறப்பான ஒரு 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 கேரக்டரோட நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா உருவாத உருவாவதற்கான காரணம் அந்த குழந்தையோட ஜாதகம் அப்படின்ற ஒரு விஷயம் இயற்கையாகவே நமக்கு தெரிய வருது. அப்ப பேரண்டிங்ன்றதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்பது ஜாதகம் தான். அப்ப அந்த குழந்தைக்கு விதிக்கப்பட்ட விதி, இந்த குழந்தை இப்படிதான் போகும், இப்படிப்பட்ட சூழல்கள் தான் போகும் அப்படின்றது அந்த குழந்தை பிறக்கும் போதே பிறந்த தேதி, நேரம், ஒரு ஊர் இப்படின்ற ஒரு மூன்று விஷயங்களை கருத்து கொண்டு ஒரு குழந்தை உதயமாகுதுல அந்த டைம்ல அந்த குழந்தைக்கு பல விஷயங்கள் விதிக்கப்பட்டது அப்படின்றத கான்செப்ட். ஓகேங்களா? அப்ப எது எப்படி இருக்குதோ இல்லையோ அப்படின்ற ஒரு விஷயம் என்பதை தவிர்த்து அந்த குழந்தை இப்படிதான் போகுன்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அந்த அந்த குழந்தைக்கான அந்த இரு இளம் வயதுல என்ன தசா தசா வருதோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு அந்த குழந்தையை வழிநடத்தும் பட்சத்துல நல்ல ஒரு விஷயங்களை நம்ம வந்து வழிநடத்தி செல்ல முடியும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல, அதாவது சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லாம் அதிகமா உருவான ஒரு காரணத்தினால எந்தெந்த காலகட்டத்துல என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கணுமோ அது எல்லாத்தையுமே வந்து வயதுக்கு மீறிய ஒரு விஷயம் முன்னாடியே தெரிஞ்சுக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? அதனால நிறைய பெற்றோர்கள் வந்து அன்றாடம் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது என்னுடைய பையன் வந்து படிக்க மாட்டான் சார், இப்போ வந்து பையனா பார்த்தவங்களா இருந்தாங்களா இந்த பையன் சரியா படிக்க மாட்டான் சார், ஃபோன் டேப்லெட் என்பது என் பொண்ணு வந்து அன்றாட ஃபோன் டேப்லெட்லேயே வந்து மூழ்கி இருக்குது, எனி டைம் வந்து கேமிங்லேயே வந்து என் பையன் இருக்கிறான் சார், கேம் விளையாடிட்டே இருக்கிறான். இன்னும் அதிகமாக எக்ஸ்ட்ரீம் போய் சில பேர்லாம் சொல்லுவாங்க, சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க என் பையன் வந்து ட்ரிங்க்ஸுக்கு, சிகரெட்டுக்கு, இது போல வந்து புகைப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க. சரி, என் பையனுக்கு பத்தொன்பது வயசு தான் ஆகுது, ஆனா குடி குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி இருக்கிறான் சார், என்ன பண்றதுனே தெரியல சார், வீட்டுக்கே வர மாட்டேறான் என் பையன் அப்படின்ற மாதிரிலாம் அந்த அந்த அம்மா வந்து சொல்லி அந்த குறை என்பது சொல்லியிருந்தாங்க. இது போன்ற சுச்சுவேஷனா இருக்கு. இன்னும் சில குழந்தைகள் வந்து இந்த சிறு வயதிலே தவறான தொடர்புகள், ரிலேஷன்ஷிப்பு இது போன்ற விஷயங்களுக்கு போவோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அப்பா கூட நம்மளை தொடர்பு கொண்டு ஒரு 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 பையனை பெற்ற அப்பா கூட நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி கூட தொடர்பு கொண்டு பேசினார். என்ன சொன்னார்னா, என் பையன் சொல் பேச்சே கேட்க மாட்டேன் சார், பெற்றோர்களே எது அது அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்களே எதிர்த்து அடிக்க தரக்கூடிய வருவாயெல்லாம் வந்துட்டான் அந்த பையன். அதாவது நிறைய அடித்தடிக்க யூஎன் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் எத்தனை தடவை வார்னிங் பண்ணிட்டு இது போல சுச்சுவேஷன் அந்த பையன் என்பது போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துருச்சு. இது எல்லாத்துக்குமான காரணம் அவங்க அவங்க ஜாதக அமைப்பை நம்ம செக் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம், எதனால இது போல சுச்சுவேஷன் ஏற்படுதுன்னு பார்த்துருக்கோம். முன்கூட்டியே தெரிஞ்சிச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கலாம். ஓகேங்களா? ஆனா இது நம்ம தெரியாத ஒரு காரணத்தினாலதான் இது போல ஒரு எல்லை மீறி போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. இது ஒரு பெண்ணை பத்தவங்களா இருந்தாலும் சரி, என் பெண்ணு எப்படிப்பட்ட கேரக்டர் தெரியல சார், என்ன சுச்சுவேஷன் தெரியல, சரியா பேச மாட்டா போக மாட்டான்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் கேஸ் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆஹ் ஒரு பெண்ணை பெற்றவங்க நம்ம தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் அதாவது என்னோட பெண்ணு வந்து ஸ்கூலுக்கு வந்து பஸ்ல தான் சார் போயிட்டு இருக்கோம், அந்த பஸ்ல போகக்கூடிய அந்த கண்டக்டரோட தொடர்பு மாதிரி ஏற்பட்டு எங்க பெத்தவங்களே விட்டு போயிடுச்சு சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா முன்கூட்டியே நம்ம அவங்க ஜாதக ரீதியா பொண்ணுக்கு எப்படி டைம் போயிட்டு இருக்கு, எப்படி நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு தெரியும் பட்சத்துல ஒரு மேனேஜ் பண்ணிருக்கலாம். ஆனா இது அதுக்காக தான் நம்ம என்ன விஷயம் இந்த பதிவு நம்ம சொல்ல வரோம்னா, குழந்தைக்கு ஒரு வயசு ஆயிடுச்சா, ஒரு வயசுக்குள்ள ஜாதகம் பார்க்க கூடாது அப்படின்ற விஷயம் இருந்தாலும் குழந்தைக்கு ஆரோக்கிய பிரச்சனை இது போல விஷயம் ஒரு வயசுக்குள்ளான குழந்தைக்கே இருக்குது. நம்ம ஜாதகம் பார்த்துக்கும் பார்க்கலாம், ஒன்றும் தவறு இல்லைன்ற விஷயம் பத்தி இருக்குது. இருந்தாலும் ஒரு ஒரு வயசுக்கு மேல வந்து குழந்தைக்கு வயசு ஆயிடுச்சா, முறையா ஒரு ஜோதிட ப்ரொஃபஷனல் அணுகி குழந்தைக்கு டைம் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, எப்படி குழந்தைகளை வந்து வழிநடத்தி செல்லணும் அப்படின்ற ஒரு ஆலோசனைகளை முறையாக அந்த பெற்றோர்களை வந்து ஜோதிடர்கிட்ட வாங்கி வாங்கும் பட்சத்துல அதுக்கு தகுந்த மாதிரி நல்லபடியா வழிநடத்தி நம்ம வந்து கொண்டு போயிடலாம். குறிப்பாக இப்ப நம்ம முக்கியமான ஒரு ஜோதிட ரீதியா நம்ம பார்க்கும்போது எந்தெந்த தசா காலங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு ஆணா ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அது இருபது வயசுக்குள்ள டீனேஜ் வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தருவாயில எட்டு பன்னெண்டாம் அதிபதியோட அந்த தசா காலங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். எட்டு பன்னெண்டாம் அதிபதி தசை சில சில டைம் சில இள வயதுகளே வந்துடும். அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி, எட்டு பன்னெண்டாம் அதிபதி தசா வந்துருச்சா, இல்ல இந்த அதிபதி நட்சத்திரத்துல வேற ஏதாவது கிரகத்தின் தசை நடத்துதா, ரொம்ப கவனமா இருக்கணும். பசங்களை கவனமா பாத்துக்கணும். ஏன்னா தவறான வழிக்கு போவதற்கான ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சில பசங்க வந்து அந்த எட்டு பன்னெண்டுனா அடிதடி சண்டை, ஆம்பளை பசங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா இது போல அடிதடி சண்டை, வம்பு தும்பு இது போன்ற விஷயங்கள், எக்ஸ்ட்ரீமா ரஃப் பிஹேவியர் இது போல விஷயங்கள் வரும். பசங்களை நல்ல நல்ல நல்வழிப்படுத்தி நல்ல ஆலோசனை கொடுத்து நம்ம வழிநடத்தி சொல்லும் பட்சத்துல இந்த பிரச்சனை என்பது வராது, முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சு தெரியும் பட்சத்துல. அப்ப இது போல விஷயங்கள் வந்துடும். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன் இது போல கிரகத்தின் வந்து அந்த இளங்க வயதுல இருபது வயசுக்குள்ள வந்துடும். அந்த இந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது சனியோட தொடர்பு சேர்க்கையிலோ நட்சத்திர சாரமோ பெற்று எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி என்பது இருக்கும். அவங்க தவறான ரிலேஷன்ஷிப்பு, இது போல உறவுகள், இது போல விஷயம் எக்ஸ்ட்ரீமா போய் அது போல ஒரு ப்ராப்ளத்துல இருந்து சிக்கி சிக்கிக்குவாங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இது போல விஷயங்கள் வந்துடும். அப்ப இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே செயல்பட்டாங்கன்னா ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். இதுவே சில நேரத்தை வந்து ராகு கேது சனி இந்த அசுப கிரகத்துல ராகு கேது சனி இளம் வயதுல வந்துச்சுன்னா ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கும். அதே ராகு கேது சனி எட்டு பன்னெண்டுல வந்து அந்த எட்டு அது பன்னெண்டாம் அதிபதியோட தொடர்போ இல்ல எட்டு பன்னெண்டாம் அதிபதியோட பார்வையிலோ இல்ல சேர்க்கையிலோ இல்ல அந்த ஸ்தானத்திலே இருந்து ராகு கேது சனியோட தசா என்பது ஒரு பட்சத்துல, அதாவது புத்தி என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் தான் போகும். ஆனா லாங் டைமா போகக்கூடிய தசை தான். அப்ப தசை இது போல ராகு தசையோ சனி தசையோ கேது தசையோ வந்து எட்டு பன்னெண்டுல இந்த இந்த கிரகத்தின் தசை இருந்து செயல்படும் போது இல்ல ஐந்து ஒன்பதாம் பாவத்துல இருந்து செயல்படும் போதும் இது ரொம்ப கவனமாக இருக்கணும். தவறான வழிக்கு அதாவது ஒரு மது மாது சூது இது போன்ற விஷயங்களுக்கு இளம் வயதிலே அடிமையாகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும். பசங்க அடங்க மாட்டாங்க, சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, பெற்றோர்களை எதிர்த்து பேசக்கூடிய தன்மை, இது போல விஷயங்கள்லாம் இயற்கையாகவே போயிடும். இன்னும் குறிப்பாக ஆஹ் மாரக பாதகாதிபதி தசை கூட நடக்கும். சில டைம் வந்து ஆஹ் முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கணும். சில பேர் நம்ம தொடர்பு கொண்டு கே கேட்பாங்க, என் பையன் வந்து இறந்துட்டான் சார், எப்படி இறந்தானே தெரியல, காரண காரியமே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது சில விஷயம்லாம் நமக்கு தென்படும். சில டைம் வந்து மாரகாதிபதி தசை பாதகாதிபதி தசை சில இள வயதுலேயே போகும். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்காம அந்த பையன் நம்ம பசங்க இப்போ ஓவரா ப்ரெஷர் பண்ணும் பட்சத்துல அவங்க ஒரு ஒரு விஷயத்துல விருப்பப்படுவாங்க. அதை நம்ம மீறி நம்ம ப்ரெஷர் பண்ணும் பட்சத்துல அது தவறான ஒரு விஷயத்துக்கு போகக்கூடிய சுச்சுவேஷனை கொடுத்துரும். ஓகேங்களா? அதனால இந்த விஷயத்துலையும் கவனமா இருக்கணும். சில டைம் வந்து மூணு எட்டு கனெக்டிவிட்டி கொண்டு தசா புத்தி என்பது நடக்கும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப லாங் டிராவல்லாம் கொண்டு போகாம பக்கத்திலே கண்ணுக்கு பார்க்கக்கூடிய தருவாயில நம்ம பசங்களை வச்சு வழிநடத்தி சொல்லணும். இது போல விஷயம் நடக்கும். இது போல பல விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப இந்த இது போல தொடர்பு கொண்ட கிரகத்தின் தசாபுத்தி காலங்கள்ல ஆஹ் நமக்கு இருக்குதோ இல்லையா இல்லையான்றதை பெற்றோர்களுக்கு தெரியாது. ஒரு வயசு ஆயிடுச்சா குழந்தைகளுக்கு என்ன தசா போயிட்டு இருக்குன்றது முறையா ஜோதிட ஆலோசனை பெற்று அவங்கள வந்து பார்த்துக்கும் பட்சத்துல ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாம விதியை மாற்ற முடியாது, இதனால ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல வச்சு நம்ம வந்து செயல்படுத்திக்கலாம் என்று சொல்லி இப்பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், பல இடங்களுக்கு வாஸ்து என்பது நான் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னும் ஃபோன் கன்சல்டேஷன் அவைலபிள் வாஸ்து என்பது, இன்னும் நியூமராலஜி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறிச்சு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் வாஸ்து கிளாஸஸ்லாம் போயிட்டு இருக்கு, இன்னும் ஆன்லைன்லேயே போயிட்டு இருக்கு. ஜோதிடர் கேபி ஜோதிட வகுப்பும் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. அது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலுக்கும் என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, போய் பார்த்துங்க. இன்னும் பிளேலிஸ்ட் போய் பாருங்க. ஆஸ்ட்ரோ பார்க்குன்னு பிளேலிஸ்ட் பிளேலிஸ்ட் இருக்கு. எல்லா விஷயங்கள் சம்மந்தப்பட்ட டாபிக்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். திருமணம், வேலை, தொழில், ஆஹ் இன்னும் குழந்தை பிறப்பு, பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாம் ஆஸ்ட்ரோ பார்க்குன்னு பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதோட லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல என்பது இருக்கும். இன்னும் மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பாரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.